ஓம் வராகி தேவியே நமக. வராகி அம்மன் அருளை அனைவரும் பெற சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்க நண்பர்களுடன் பகிரவும். வராகி அம்மன் அருளால் உங்கள் வாழ்க்கை வளமுடன் சிறக்கட்டும். வராகி அம்மன் சக்தியின் பரம வடிவங்களில் ஒன்றாக கருதப்படுகிறார். வராகி என்பது தசமகா வித்யைகளில் ஒருவராகவும் நவசக்திகளில் சிறப்பிடம் பெற்ற தெய்வமாகவும் விளங்குகிறார். ஆபத்துகள், பாவங்கள், கர்மபிணிகள், துன்பங்கள் அனைத்தையும் நீக்கி வாழ்வில் ஆரோக்கியம், செல்வம், சாந்தி கொடுப்பவள். வராகி அம்மன் அருளால் தொழிலில் முன்னேற்றம், வழக்குகளில் வெற்றி, குடும்ப ஒற்றுமை, திருமணத் தடை நீக்கம் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. வெள்ளிக்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் குடும்பத்தில் வளம் அதிகரிக்கும். கருப்பு எள், எள் எண்ணெய் தீபம் ஏற்றுவது பாவ நிவர்த்தி தரும். லக்ஷ்மி கடாட்சம் வேண்டும் என்பவர்கள் வராகி அம்மனுக்கு சிவப்பு குங்குமம், சிவப்பு மலர் அர்ப்பணித்து வழிபடுவர். ஓம் வராகி தேவியையே நமக. இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜபிப்பது வாழ்வில் எல்லா தடைகளை நீக்கி சக்தி, வளம் தரும்.